இன்னைக்கு நம்ம அன்னதானத்துல சூப்பர் அவியல் ரெடி ஆயிட்டு இருக்கு. முதல்ல தேங்காய் எண்ணெயை நல்லா சுட வச்சுட்டு காய்கறிகளை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கி அரை வேக்காடு முடிஞ்ச உடனே கத்திரிக்காவும் வாழைக்காவும் போட்டுக்கணும். ஏன்டா முதலே போட்டேன்னா அது ரெண்டும் நொந்து போயிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டியை போட்டு கிளறவே கூடாது, நல்லா குலுக்கி விட்டுக்கணும். உப்பு போட்டு வேக விட்டுட்டு ஒரு முக்கா பதம் வெந்த உடனே தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம். அமாவாசை இல்லாத நாள்ல நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம், மற்ற நாள்ல சின்ன வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இதெல்லாம் அரைச்சி போட்டு நல்லா கிளறி வெந்து தொண்ணூறு பெர்சன்ட் வச்ச உடனே இறக்கி விட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு பெரட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். சுவைக்கு சிலர் தயிர் சேர்க்கலாம், சேர்க்காமலும் இருக்கலாம். ரொம்ப சுவையா இருக்கும் இந்த தேங்காய் அவியல். ஆஹ் இது வந்து சாம்பார் சாதம், அதே போல மோருக்கும் நல்லா இருக்கும். ஆஹ் மோர்னு ஒண்ணுதான் ஞாபகம் வருது. நிறைய பேர் மோர் சாப்பிட மாட்டாங்க, அதுக்கு மோர் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு கல்யாண வீட்டுல வந்து சுண்ட வத்தல் குழம்பு சேர்க்கிறாங்க. கல்யாண வீட்டுல நம்ம தவிர்ப்போம் எப்போதுமே கசப்பை. பாவக்காயும் சுண்ட வத்தலும் கல்யாண வீட்டுல தவிர்ப்போம். சில முக்கியமான விரத காலங்கள்ல சுண்டைக்காய் சேர்ப்பது உண்டு. இந்த மோர் குழம்பு செய்யறது ரொம்ப எளிமை. நல்ல தேங்காய் எண்ணெயில நல்ல வெண்டைக்காயை வெட்டி நல்லா வதக்கணும். வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டு தேங்காய், சீரகம், அதே போல இஞ்சி, மிளகாய் இது எல்லாத்தையும் அரைச்சி அதோட போட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வரும்போது லேசா ஒரு கொதி வந்தோடனே இந்த வெண்டைக்காயும் போட்டு நல்லா கிளறி உப்பு போட்டு தனியா எடுத்து வச்சுக்கணும். எப்ப தேவைப்படுதோ அப்ப தயிர் கலந்து குடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மோர் குழம்பு புளிக்கின்னு சொல்லுவாங்களா, அது புளிக்காம இருக்கும். இந்த மோர் குழம்போட உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையா இருக்கும். இன்னைக்கு நம்ம அன்னதானத்துல மோர் குழம்பு, அவியல், அதே போல சவுச்சவ் கூட்டு, ரசம், அப்பளம், பால் பாய, இது சிறுபருப்பு பாயாசம்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்குறோம். நம்ம ஏன் நல்லதா செய்யறோம்னா சிறந்ததாக கொடுக்கணும். இடம் சின்னதாக இருந்தாலும் நம்ம காலையில ஒரு மணிக்கே எந்திரிச்சு செஞ்சாதான் இதெல்லாம் செய்ய முடியும். காரணம் என்னன்னா அப்பந்தான் சரியான நேரத்துல சூடான பதார்த்தத்தை வெட்ட முடியும், காய்கறிகளை வெட்ட முடியும். நம்ம ஏன் கொடுக்குறோம்னா நல்ல பொருளை தான் நம்ம வந்து எல்லாருக்குமே தானமா கொடுக்கணும். வெகு விரைவில் உங்க நல்ல மனசோட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இறைவன் அதுக்குண்டான சக்தியும் அதுக்குண்டான தெம்பையும் எனக்கு கொடுக்கட்டும். நம்ம எல்லாரும் தான் இதை சேர்ந்து செய்யறோம். இந்த நற்பணி தொடரட்டும். உங்க ஆசிரியோட எல்லா மக்களுக்கும் நல்ல உணவு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.